கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசன பகுதி வாசிக்கிறேன். ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தின் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்கள். இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள தேவப்பிரியரும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாகிய அனைவருக்கும் எழுதுகிறதாவது. பாருங்க, இந்த ரெண்டு வசனத்திலையும் ரெண்டு விதமான அழைப்பை குறித்து நம்ம வாசிக்க முடியும். முதலாவது வசனத்துல பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு மனிதன் அப்போஸ்தலனாகும்படி அவனுக்கு ஒரு அழைப்பு கிடைக்கிறது. அடுத்த வசனத்துல பாருங்க, பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாகிய அனைவருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒரு நபர் பரிசுத்தவான் ஆகும்படிக்கும் அவனுக்கு அழைப்பு உண்டாயிருக்கிறது. இந்த ரெண்டு அழைப்புல என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலரை தேவன் அப்போஸ்தலராகும்படி அழைக்கிறார். ஆனா பரிசுத்தவான்கள் ஆக வேண்டும் என்கிற அழைப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறதான அழைப்பு. அது யாரோ ஒரு சிலருக்கும் ஒரு சாராருக்கும் ஒரு கூட்டத்தாருக்கும் கொடுக்கப்படுகிற அழைப்பு அல்ல. அப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்? நமக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. அது என்ன அழைப்புனா, நாம் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு தேவன் சொல்லுகிறார் இல்லையா, உன்னுடைய பிதாவாகிய நான் பரிசுத்தராக இருக்கிறதுனால நீங்களும் எப்படி இருக்கணும்னா பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பரிசுத்தம் என்பது ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம். ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்தவான்களாக நம்ம மாற வேண்டும். நம்ம சுபாவத்தில், நம்மளுடைய கிரியைகளில் எல்லாவற்றிலும் தேவனை போல பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்பது நம்மேல் கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு. இந்த அழைப்புக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி இருக்கணும்னா பாத்திரவான்களாக நடந்து கொள்ளணும். நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, அதாவது அழைக்கப்பட்டவர்களாகிய நாம அழைக்கப்படாத மற்ற ஜனங்களை பார்த்து கம்பேர் பண்ணி அவர்களை போல வாழ முயற்சிக்க கூடாது. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு திருமண நீங்கள் இருக்கீங்க, உங்கள் பக்கத்து வீடுகள்லையும் ஜனங்க எல்லாம் வாழ்வாங்க இல்லைங்களா? இப்போது ஒரு பெரிய திருமணத்திற்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் இருக்கிற ஜனங்கள் அழைக்கப்படலை. இப்போது திருமண நாள் வரும் பொழுது அந்த திருமணத்துக்கு நீங்கள் நல்லா கிராண்டாக அழகாக ரெடியாகி வெளியே கிளம்புறீங்க. உங்கள் அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்கள பாருங்கள், அவங்க அப்படி புறப்படுவாங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அந்த அழைப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அவங்கெல்லாம் ரெடியாகலையே, அதனால நானும் ரெடியாக முடியாதுன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் திருமணத்தை அட்டன் பண்ண முடியாது. அதே போல தான் பரிசுத்தம் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு. உங்கள் அருகையில் இருக்கிற தேவனை அறியாத ஜனங்க அந்த பரிசுத்த ஜீவியத்தை வாழாமல் போகிறாங்கன்றதுக்காக நீங்கள் அந்த அழைப்புல இருந்து அந்த அழைப்புக்கு ஏற்காம அது அப்படி பரிசுத்த ஜீவியத்துக்கு நேராக நடக்காம அவர்களை போல வாழ ஆரம்பிப்பீங்களானா நீங்கள் என்ன பண்ண முடியாது, அந்த திருமணத்தை அட்டன் பண்ண முடியாது. புரியுற மாதிரி சொல்லணும்னா அவருடைய கல்யாண விருந்தில் அந்த பரலோக ராஜ்யத்தில் பங்கு பெற முடியாது. எனவே மற்றவர்களை பார்த்து அவங்கள மாதிரி நான் இருந்தால் என்ன, அவங்களும் இருக்கிறாங்க நானும் இருக்கிறேன் அப்படி சொல்லாமல் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். எதற்காக? பரிசுத்தவானாகும்படி. எனவே என்னுடைய அழைப்பில் நான் உண்மையாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்தமாகுதலுக்காக நீங்கள் பிரயாசப்படும் பொழுது, முக்கியமான விஷயம், இந்த பரிசுத்தமாகுதல் நம்முடைய மாம்சத்திலிருந்து வராது. நம்மளால் இயல்பாக அதை செய்ய முடியாது. இந்த பரிசுத்தமாகுதலுக்கு நேராக நம்மை நடத்துகிறவர் யார் அப்படின்னா தேவன் நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர். அவர் பேரே பாருங்க, பரிசுத்த ஆவியானவர். அவர் வரும் பொழுது நம்ம இந்த பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துவார். இயேசு கிறிஸ்து சொன்ன வசனங்களையெல்லாம் எடுத்து நமக்கு காட்டுவார், நமக்கு போதிப்பார். நம்ம தவறும் பொழுது நமக்கு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்து நம்மளை திருத்துவார். எனவே இந்த பரிசுத்தத்துக்கு நேராக ஒவ்வொரு நாளும் நம்ம நடக்க பிரயாசப்படும் பொழுது அந்த கல்யாண விருந்தில் நம்ம பங்கடைய முடியும். இந்த அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த கல்யாண விருந்தில் நீங்கள் பங்கடைய முடியும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா மைஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தவான்களாகும்படி எங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறீங்க. இந்த அழைப்புக்கு கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கவும், ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்தத்துக்கு நேராக நகரவும், தேவரீர் நீர் எங்களுக்கு தந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து கிரியை செய்ய எங்களை ஒப்பு கொடுக்குறோம். எங்கள் மேலே உரிமை எடுத்து எங்களில் கிரியை செய்து தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை எங்களுக்குள்ளே உண்டாக்கி கொடுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.